vedasandur பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். vedasandur பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று வடமதுரை சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் வேடசந்தூர் வட்டாட்சியர் மணிமொழி, பேரூராட்சி செயல் அலுவலர் சகாய அந்தோணி யூஜின், பேரூராட்சி தலைவர் மேகலா கார்த்திகேயன், வேடசந்தூர் திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், வேடசந்தூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் காட்டுபாவா ஷேட் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
திராவிட மாடல் அரசுல எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எளிமையாக கிடைக்க வேண்டும். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இது மாதிரி எல்லாமே உங்களை தேடி, தாய்மானவருக்கு வீடு தேடி ரேஷன், மருந்து, இப்படி எல்லாமே உங்களை தேடி உங்களை உங்கள் ஊருக்கே வருகை புரிந்து முகாம்களை.
இந்த முகாமில் கலந்து கொண்டுள்ள நமது வட்டாட்சியர் அவர்களே, பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் அவர்களே மற்றும் கலந்து கொண்டுள்ள.
பணம் கொடுத்தா வரலாம், செய்வாங்க, மனு வாங்கிட்டு வந்து எங்கேயாவது போட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்திருக்கலாம். ஆனால் இந்த முகாம்களை பொறுத்தளவில் முதலமைச்சருடைய திட்டம் என்பது.
அடுத்தபடியாக மக்கள் நகர் முனியப்பன் மனைவி திவ்யா அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக மக்கள் நகர் சிவா மனைவி காளியம்மாள் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு வருகின்றது. அடுத்தபடியாக சீர்நாயக்கன்பட்டி ரிஸ்வான் மனைவி நூரில் ஆரிஃபா அவர்களுக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வேடசந்தூர்.